வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவு மிதுன ராசி மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்களுடைய குண நலன்கள் என்ன, உங்களுடைய life ஸ்டைல் ஃபுல்லாகவே நாம் பார்க்க போகிறோம். வீடியோ கொஞ்சம் லென்த்து இருக்கும், ஏன்னா உங்களை பற்றி சொல்கிறதுக்கு ஒரு நாளே வேணும். ஆனால் அதை சுருக்கி ஒரு சின்ன வீடியோவாக பதிவுறதுக்கு நான் ட்ரை பண்ணிக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பதிவு உங்களுடைய குடும்பம், தொழில், ஆரோக்கியம், உங்களுடைய குண நலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் பதிவை பார்த்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு இது ஒத்து போகுதுன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னால் மிதுனராசி நண்பர்கள், நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பதிவை பார்த்துருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய ஆதரவு கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் கேட்டுக்கிறேன். உங்களுடைய குண நலன்கள் என்னென்னு பார்த்துட்டு கடைசியில் மிருகசீரிசம் பாத வாரியாக பார்த்துடலாம். 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம் இதெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம பின்னாடி பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் குணங்கள் எப்படின்னா, செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. செவ்வாய் அப்படின்னாவே ரொம்பவுமே துணிச்சல்னு சொல்லலாம். எதையுமே ஒரு கை பார்த்துடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு துணிச்சல். அதே நேரத்தில் தேசப்பற்று ரொம்ப அதிகமாக இருக்கும். எந்த ஒரு வேலை செஞ்சாலும் சரி, அல்லது நட்புக்குள்ளேயும் சரி, நட்போ காதல் குடும்பம் எதாக இருந்தாலுமே முழுமையாக நீங்கள் நம்புவீங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்த்துக்கவே மாட்டீங்க, நம்பவே மாட்டீங்க. எதை பண்ணாலும் முழுமையாக பண்ணணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பீங்க. ஏன்னா உங்கள்கிட்ட மன உறுதி அப்படிங்கிறது எந்த ராசிக்காரர்கள்ட்டையும் இல்லாத அளவுக்கு, எந்த நட்சத்திரக்காரர்கள்ட்டையும் இல்லாத அளவுக்கு மன உறுதி அதிகம். எதை கண்டும் பயக்க மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் வந்து தென்றல் கிடையாது, பெரிய புயல். யாராக இருந்தாலும் ஊதி தள்ளிட்டு போயிட்டே இருப்பீங்க. ரொம்பவுமே சுறுசுறுப்பானவங்க. உழைப்பு தவிர டைம் இருந்தால் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டவங்க. எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு வேலை, அது வீட்லேயே இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்லேயே இருந்தாலும் சரி, துரு துரு துருன்னு இருப்பீங்க. பெற்றோரிடம் ரொம்பவுமே பாசம் அதிகமாக இருக்கும். அது இதெல்லாம் தாண்டி ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை சக்தி உங்களுக்கு நிறையாவே இருக்கும். நீங்கள் ஒரு கதை எழுதுகிறதோ பாட்டு எழுதுகிறதோ அருமையாக உங்களுக்கு வரும். எப்பவுமே ஒரு கன உலகத்துலேயே நீங்கள் மூழ்கி இருப்பீங்கன்னு சொல்லலாம். எப்போ பாரு என்னடா எப்போ பாரு விட்டத்தையே பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையிலேயே இருப்பீங்க. எதையுமே டீப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்காமல் எதையும் பண்ண மாட்டீங்க. எதையுமே வந்து ஒரு ஆராய்ச்சி நோக்கத்தோடு அதை ஆராய்ந்து ஒரு வேலையை செய்யணும் அப்படிங்கிறதுல ரொம்பவுமே கான்ஃபிடெண்ட்டாக உறுதியாக இருப்பீங்க. பக்தியில் ரொம்பவுமே டீப்பாக இருப்பீங்க. அதே போல் மனம் சார்ந்து சில உணர்ச்சிகளை வந்து எப்பவுமே ஒரு ஆராய்ச்சி செய்கிறது, அதை தெரிஞ்சுக்க வேணும்னு நினைக்கிறது, இதில் எல்லாமே ஒரு பெரிய ஆர்வம் இருக்கும். எப்பவுமே அறிவை வளர்த்துக்கணும், அனுபவத்தை வளர்த்துக்கணும், அதுதான் வாழ்க்கைக்கு உதவும் அப்படிங்கிறத உண்மையாக புரிஞ்சு வச்சுருப்பீங்க. அறிவுன்னு பார்த்தா ஒரு கூர்மையான அறிவுன்னே சொல்லலாம். எதையுமே வந்து எளிமையாக புரிஞ்சிக்கக்கூடிய திறன் உங்களுக்கு இருக்கும். இந்த ப்ரெசன்ட் ஆஃப் மைண்டு, கற்பூர புத்தி, இதெல்லாம் உங்களுக்கு நிறைய சொல்லலாம். ரொம்பவுமே தன்னடக்கத்தோடு இருக்கக்கூடிய பர்சன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் மனதளவில் முக அளவில் ரொம்பவுமே சந்தோஷமானவங்க. நட்புக்குள் வந்து எப்பவுமே கலகலப்பாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் நீங்கள். உங்களுடைய அறிவு மூளை எப்பவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். எப்பவுமே வந்து ஒரு ப்ரெசண்ட்டில் வாழ்வீங்க. கடந்ததையும் வந்து நினைக்க மாட்டீங்க, ஃப்யூச்சர் பற்றி நினைக்க மாட்டீங்க.
நீங்கள் நிகழ்காலத்தில் வாழக்கூடிய ஒரு ஆள்னு சொல்லலாம். அதனால தான் நீங்கள் அதிகபட்ச மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு அது பெரிய காரணமாக இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை நீங்கள் செய்வீங்க. தப்பு ரைட்டு அதெல்லாம் தாண்டி அதை செஞ்சு பார்க்கணும், அதில் எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு பேரார்வம் உங்களுக்கு இருக்கும். எந்த விதமான சவால்கள் இருந்தாலுமே அதை துணிச்சலோட எதிர்கொள்வீங்க. பெரியோர்களுக்கு, அதாவது வயதுக்கு மூத்தவங்களுக்கு ரொம்பவுமே மரியாதை கொடுப்பீங்க. அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருப்பீங்க. படித்த அறிவு பத்தாதுன்னு சொல்லிட்டு பொது அறிவை வளர்த்துக்கணும், நீங்கள் செஞ்சுட்டு இருக்கிற பிஸ்னஸில் அதுக்கான அறிவு வந்து நிறையா வளர்த்துக்கணும்னு சொல்லிட்டு எப்பவுமே ஒரு தேடல் இருக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. ஆனால் யார் சொல்லுக்கும் நீங்கள் வந்து கட்டுப்பட மாட்டீங்க. உங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதை நீங்கள் செய்வீங்க, தப்பை செய்ய மாட்டீங்க. ஆனால் சரியானதை உடனே செய்யணும், உடனே செஞ்சு அதில் ரிசல்ட்டு பார்க்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு பெரிய பர்சன். சுய சிந்தனையோட தன்னிச்சையாக நீங்கள் முடிவு எடுக்கக்கூடிய தைரியம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் நட்சத்திரத்துக்கு நிறையாவே இருக்குது. அதே சமயம் அடுத்தவங்க பேச்சுக்கு மதிப்பு கொடுத்தாலுமே, அவங்க சொல்படி கேட்டாலுமே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நீங்கள் செய்வீங்க. இந்த மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்களுக்கு எப்படின்னு பார்த்தா படிப்பில் வந்து அவ்வளோவுக்கு ஆர்வம் இருக்காது. நீங்கள் மிருகசீரிசம் நட்சத்திரம் வீட்டில் ஒரு குழந்தை இருந்துச்சுன்னா அதை ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறதே வந்து உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே பெரிய டாஸ்க்காக இருக்குது. அந்த அளவுக்கு வந்து படிப்பில் பெரிய ஆர்வம் இருக்காது. பொது அறிவு அப்படிங்கிறது பேசிக்காகவே நிறைய அறிவு இருக்கும். பொது அறிவும் வந்து ஒரு கொஞ்சமாக படித்தாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவில் படித்தவங்களுக்கு எவ்வளோ அறிவு இருக்குமோ அந்த அளவுக்கு அறிவு இருக்கும். படிக்கிற காலத்தில் நீங்கள் முழுமையாக வந்து ஒரு டிகிரி வாங்குறது அப்படிங்கிறது பெரிய அளவில் நடக்காது. ஏதோ ஒரு வகையில் வந்து உங்கள் படிப்பு வந்து தடை ஏற்பட்டு இருக்கும். அதையே வந்து படித்து நீங்கள் ஜெயிக்கிறது அப்படிங்கிறது ஒரு மலையை குடஞ்சி எலி பிடிக்கிற மாதிரி இருக்கும் கல்வியை நீங்கள் படிக்கிறது. அதே நேரத்தில் அபாரமான நினைவாற்றல் பயங்கரமாக இருக்கும். படிக்கிறத தவிர மற்ற எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு சுய தொழில் செய்யணும், பிஸ்னஸ் பண்ணணும், இதில் எல்லாம் வந்து பயங்கரமாக ஆர்வம் இருக்கும். சின்ன வயசுலேயே வந்து ராகு திசை வர்றதுனால கண்டிப்பாக கல்வி தடைப்படும். அப்படி ஏதாவது உங்களுக்கு தடைப்பட்டுருந்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னா ஜஸ்ட் ஒரு டிகிரி மட்டும்தான் வாங்கியிருப்பீங்க ஏதாவது ஒரு பாடப்பிரிவில். கணக்கு சம்மந்தப்பட்டது, ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் அல்லது வந்து இந்த தாவரவியல், விலங்கியல், அரசியல், மேலாண்மை, சட்டம் போன்ற ஏதாவது ஒரு படிப்பில் வந்து நீங்கள் புகழ் பெற்றிருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இருக்கிற அறிவில் ஏதாவது ஒரு கம்பெனிக்கு வந்து ஒரு லீகல் அட்வைசராக நீங்கள் வேலைகள் இருப்பீங்க. ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட பணிகளில், அறநிலைத்துறை போன்ற பணிகளில் நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க. அங்கே வேலை செய்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. கற்பனை வளம் நிறைஞ்சிருக்கிறனால கவிதை எழுதுறது, பாட்டு எழுதுறது, இந்த படம் இதுக்கெல்லாம் வந்து திரைக்கதை, கதை எழுதுறது, கட்டுரை எழுதுறது, புக்ஸ் எழுதுறது, அதாவது பெரிய எழுத்தாளராக இருக்கிறது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். எந்த வேலையாக இருந்தாலுமே அதில் இருக்கக்கூடிய நெறிமுறையை ஃபாலோ பண்ணி இருக்கணும், நீதி தவறாமல் வாழணும், அந்த வேலையில் இருக்கிற டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மனிதராக இருப்பீங்க. சிறந்த பாடகராக இருப்பீங்க. உங்களுடைய குரல் வளம் அற்புதமாக இருக்கும். மியூசிக் டைரக்டராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவிஞராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் இந்த பிற மொழியில் இருக்கக்கூடிய புத்தகங்களை எல்லாம் வந்து தமிழ் மொழியில் வந்து மாற்றுறது, நாவல் ஆசிரியராக இருக்கிறது, ஒரு பெரிய ரைட்டராக இருக்கிறது, ஒரு சிந்தனையாளராக இருக்கிறது, இதெல்லாமே இருக்கும். வீடு, ரோடு, இந்த பாலம் கட்டுறது, கட்டுமானம் சார்ந்தது, புதுசாக வந்து கருவிகள் உருவாக்குறது, டெக்ஸ்டைல் துறையில் இருக்கிறது, ஆடை வடிவமைப்பு பண்ணுறது, இரும்பு சம்பந்தமான தொழிற்சாலை, ஆராய்ச்சி தொடர்பான ஃபிசிக்ஸில் வந்து நம்ம இயற்பியல், வானவியல் சாஸ்திரம், இந்த civil service, mechanical engineer, electrical engineer, இந்த மாதிரியான பிஸ்னஸ் எல்லாம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வருமானம் நல்லா இருக்கும், லாபம் அதிகமாக வரும். மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்களுக்கு குடும்பம் எப்படி இருக்குன்னா, உயர்ந்த பண்பு கொண்ட தாய் தந்தையிடம் வந்து அதிக பாசம் இருக்கும். குடும்ப எதிர்காலத்திற்காக கடுமையாக உழைப்பீங்க. நேரங்காலம் மழை வெயில்னு பார்க்காம உழைப்பீங்க. எந்த விஷயத்தை நீங்கள் அப்சர்வ் பண்ணுறதுலையும் வந்து நீங்கள் பயங்கர கில்லாடின்னே சொல்லலாம். எங்கே இருந்தாலுமே எந்த இடத்துல இருந்தாலுமே அந்த இடத்துல ஒரு தனித்தன்மையோடு எல்லாரும் நீங்கள் உற்று நோக்கக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருப்பீங்க. அந்த இடத்துல ஒரு முதன்மை ஸ்தானத்தில் நீங்கள் இருப்பீங்க. அந்தளவுக்கு உங்களுக்கு திறமைங்கிறது சூப்பராக இருக்கும். நல்ல வசதியான இடத்துல வாழ்க்கை துணை அமையும். ஆடம்பரமான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. சோதனைகளுக்கு பஞ்சமே கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் நீங்கள் கண் முழிச்சிங்க அப்படின்னா சோதனைகள் அடுக்கடுக்காக வந்துட்டு இருக்கும். இந்த பதிவை பார்க்குற இன்னைக்கு கூட உங்களுக்கு ஒரு சோதனைக்குள்ளே தான் நீங்கள் இருப்பீங்க. அதை கூட ஈஸியாக டேக் it ஈஸியாக நீங்கள் கடந்து வெளியே வந்துடுவீங்க. விட்டு கொடுக்கக்கூடிய குணத்தால் நிறைய நண்பர்கள் இருப்பாங்க. ஆனால் நண்பர்கள் எல்லாமே உங்கள்கிட்ட இருக்கிறத எப்படி பிடிங்குங்களான்னு தான் நினைப்பாங்க. நீங்கள் விரும்பியபடியே திருமணம் நடக்கும். உங்களுடைய பிள்ளைகள் அதிக பாசம் வச்சுருப்பாங்க உங்கள் மேலே. அவங்களுடைய வளர்ச்சியில் நீங்கள் அதிகமாக அக்கறை வச்சுருப்பீங்க. குழந்தைகளுக்காகத்தான் ஒவ்வொரு நாளையுமே வந்து டிசைன் பண்ணியிருப்பீங்க. அவங்களுக்காக சொத்து சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைப்பீங்க. மற்றவங்கள அட்ராக்ட் பண்ணக்கூடிய அளவு உங்களுடைய பேச்சு, நடத்தை, செயல் எல்லாம் இருக்கும். வெளி ஆளுங்கக்கிட்ட வாழ்க்கை துணையோ குடும்ப உறுப்பினர்களையோ விட்டு கொடுக்க மாட்டீங்க. வீட்டில் எப்பவுமே வந்து ஒரு கராரான பேர் வழி இருக்காங்க அப்படின்னா மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களாக இருக்க முடியும். இதனால் என்ன ஆகுன்னா கணவன் மனைவி ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் எதுக்கும் கட்டுப்படாமல் ஏட்டிக்கு போட்டியாக பேசுகிற மாதிரி அடுத்தவங்களுக்கு தோணும். நீங்கள் சரியானதை சொல்லுவீங்க, சரியானதை செய்வீங்க. ஆனால் அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, என்ன எதை சொன்னாலும் கேட்குறதில்ல, பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு சின்ன ஒரு மன வருத்தம் உங்கள் மேலே இருந்துகிட்டே இருக்கும். மிருகசீரிடம் ஆணாக இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மனைவி ரொம்பவுமே வசதி படைத்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவராக இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்க. மிருகசீரிடம் நட்சத்திரத்தினுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்குன்னா, உங்களுடைய நட்சத்திரம் வந்து செவ்வாயினுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால இந்த நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு உடம்புல ரத்த குறைவு இருக்கும், கை கால் சோர்வு இருக்கும், எப்போ பாரு லேசாக ஒரு நெஞ்சு வலிக்கிற மாதிரியான ஒரு நிலை இருக்கும், கண் சம்பந்தமான நோய் இருக்கும், தூக்கம் பெருசாக பாதிக்கப்படும், அடிவயிற்று வலி இருக்கும், பால்வினை சம்பந்தமான நோய், அதாவது இந்த பிறப்புறுப்பு சம்பந்தமான நோய், இந்த இன்ஃபெக்ஷன் ஆகிறது, இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடும். எப்பவுமே மேக்சிமம் அந்த வயிற்று வலி அப்படிங்கிறத அடிக்கடி உங்கள்கிட்ட கேட்க முடியும். இந்த குடலேற்றம் உளுந்துருச்சு, வயிற்றால போகுது, இது மாதிரியான நோய்கள் உங்களுக்கு இருக்கும்.
சர்க்கரை நோயின்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வாதம் சம்பந்தமான நோய்கள் வந்து வந்து போயிட்டே இருக்கு. எப்போ பாரு கால் வலிக்குது, குதிங்கால் வலிக்குதுன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக அந்த நோயோடவே வாழ்ந்துட்டு இருப்பீங்க. இந்த செகண்டு கூட குதிகால் வலி, வாதம் சம்பந்தமான வலியில் கண்டிப்பாக நீங்கள் வாழ்ந்துட்டு தான் இருப்பீங்க. அப்படி உங்களுக்கு அந்த வலி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக மிருகசீரிடம் நட்சத்திர நண்பர்களுடைய பாதவாரியான பலன்கள் என்னென்னு பார்த்துடலாம். அதில் மிருகசீரிடம் நட்சத்திரனுடைய முதல் பாத நண்பர்கள் எப்படின்னு இருப்பாங்கன்னா, இந்த பாதத்தினுடைய அதிபதி சூரிய பகவான். ரொம்பவுமே நீங்கள் துணிச்சல் மிக்கவங்களாக இருப்பீங்க. அப்படிங்கிறனால எந்த சவாலாக இருந்தாலுமே சூப்பராக நீங்கள் அதைய எதிர்கொள்வீங்க. நினச்ச காரியத்தை முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அப்படின்னா போராட்ட குணம்ங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். தைரியம், தன்னம்பிக்கை, விடாமுயற்சி இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. நீங்கள் ஓன் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்டு இருப்பீங்க, அதைத்தான் நீங்கள் விரும்புவீங்க. அதே போல் அந்த பழமையான விஷயங்களை வந்து விரும்புகிறது, அதை நேசிக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். காலத்துக்கு தகுந்தாற் போல் அந்த புதுமையையும் வந்து நீங்கள் ஏற்றுக்குவீங்க. ஆனால் ஒரு பழமைவாதியாக நீங்கள் இருப்பீங்க. தங்களது வாழ்க்கை எப்படி அமைய வேணும் அப்படிங்கிறத நீங்களே வந்து தீர்மானித்து அது சம்மந்தமாக நீங்கள் கட்டமைச்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. மிருகசீரிடம் இரண்டாம் பாத நண்பர்களுக்கு இந்த பாதத்தை ஆட்சி செய்பவர் புதன் பகவான். இதில் பிறந்தவங்க ரொம்பவுமே இரக்க சுபாவம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. சொந்த முயற்சியால் முன்னேறணும் அப்படிம்பாங்க, முன்னேற்றத்தையும் அடைவீங்க. எந்த நெருக்கடி வந்தாலுமே உண்மைக்கு புறம்பாக நீங்கள் பேச மாட்டீங்க. நீங்கள் உண்மை பக்கம்தான் நீங்கள் இருப்பீங்க. உங்களை பார்த்தாவே தன்மான சிங்கம் வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் வாழ்வீங்க. அறிவாற்றல் வந்து சூப்பராக இருக்கும். அரசாங்கத்தில் பெரிய நிறுவனங்களில் நீங்கள் லீகல் அட்வைஸராக இருக்கிறது, ஒரு பெரிய நிறுவனத்தை நீங்கள் வழி நடத்துறது, அல்லது அந்த நிறுவனங்களுக்கு நீங்கள் ஆலோசகராக இருக்கிறது, அதே போல் ஆன்மீகம் சம்பந்தமான பணிகளில் வந்து நீங்கள் இருக்கிறது, ஒரு கோயில் தர்மகர்த்தாவாக இருக்கிறது, இந்த விழாக்குழு கமிட்டியில் இருக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள்லாம் இருப்பீங்க. ஆன்மீகம் சம்பந்தமான ஏதாவது ஒரு அறப்பணிகளை வந்து நீங்கள் ஆர்வமாக இருப்பீங்க, வேலையில் இருப்பீங்க. மிருகசீரிசம் மூன்றாம் பாத நண்பர்களுக்கு எப்படி இருக்குன்னா உங்களுடைய குணம், இதனுடைய அதிபதி வந்து சுக்கிர பகவான். இதில் பிறந்தவங்க ரொம்பவுமே அழகாக இருப்பீங்க. வாழ்க்கை வந்து இயல்பாக எடுத்துக்குவீங்க. வாழ்க்கையை வந்து எப்படி எளிமையாக கொண்டு போகிறது, ஈஸியாக கொண்டு போகிறதுன்னு சொல்லிட்டு நிறையா நீங்கள் திங்க் பண்ணுவீங்க. என்ன இருக்கோ அதை வச்சு ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு நிறைய முயற்சி பண்ணுவீங்க. அதில் மிகுந்த சந்தோஷமாக இருப்பீங்க. தீவிரமான ஒரு ஆன்மீகவாதினே சொல்லலாம். ஒரு குட்டி சாமியார்னு கூட உங்களை சொல்லலாம். அந்த மாதிரி தான் இருப்பீங்க. எந்த சூழ்நிலையிலையுமே ஒரு கலங்காத தைரியம், வரட்டு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலை என்றைக்குமே உங்கள்கிட்ட இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை துணை குழந்தைகளை வந்து ரொம்பவுமே லவ் பண்ணுவீங்க. பொது நலன் அப்படிங்கிறதுல பெரிய ஈடுபாடு இருக்கும். அதாவது சமூக சேவையில் வந்து ரொம்ப ஈடுபாடு இருப்பீங்க. அது சம்பந்தமான வேலையில் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் எந்த மாதிரியான வேலையில் இருக்கீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மிருகசீரிடம் நான்காம் பாத நண்பர்கள், இந்த நான்காம் பாதத்தை ஆட்சி செய்யக்கூடியது செவ்வாய் பகவான். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் உண்மையை மட்டுமே பேசக்கூடிய நபர்களாக இருப்பாங்க.
தவறுகளை சுட்டி காட்டுறதுல தயங்க மாட்டாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, தப்புனா தப்புன்னு இருக்கக்கூடிய ஆள். சின்ன வயசுலேயே நிறைய ஏமாற்றங்களை பார்த்தது நீங்கள் தான். நீங்கள் நிறையா ஏமாந்துக்கிறீங்களா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆனாலும் அதை கண்டு நீங்கள் அஞ்ச மாட்டீங்க. நகைச்சுவை உணர்வுங்கிறது அது வேறு லெவலில் இருக்கும். வாத திறமை இருக்கும். வாயில் என்ன நாய் தூக்கிட்டு போயிருப்பாங்கள்ல, அது நீங்கள் தான். எதையுமே சாமர்த்தியமாக எதிர்கொள்வீங்க. வேலை செய்கிற இடத்துல நேர்மையாக இருப்பீங்க. எந்த ஒரு தப்பு தவறு எதையுமே உங்களுக்கு பார்க்க முடியாது. அதனாலேயே உங்கள்கிட்ட மற்றவங்கள்ட்ட மதிப்பு மரியாதை, உங்கள் ஹையர் ஆஃபீஸர் கூட உங்களை பார்த்து பயப்படுவார். அந்தளவுக்கு அற்புதமான ஒரு மனிதராக நீங்கள் இருப்பீங்க. இந்த மிருகசீரிடம் 4 பாத நண்பர்களும் உங்களுக்கான கோயில் என்னன்னு பார்த்தா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய எண்கண் அப்படின்னு சொல்லக்கூடிய ஊரில் இருக்கக்கூடிய ஆதி நாராயண பெருமாள் திருக்கோயிலில் தாயாரை வந்து ஸ்ரீதேவி பூதேவி உங்கள் நட்சத்திரங்களுடைய தோஷங்கள் அகல மிருகசீரிடம் நட்சத்திரக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போய் நீங்கள் சாமி வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமண தடை இருந்துச்சுன்னா சரியாகும். நாகதோஷம், அதே போல் ஜாதகத்தில் எந்த வகையான தோஷம் இருந்தாலும் சரியாகும். தோல் நோயால் பாதிக்கப்பட்டவங்க, பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேர நினைக்கிறவங்க, மனநிலை பாதிக்கப்பட்டவங்க, அடிக்கடி இந்த ரோடு ஆக்சிடென்ட் நடக்கிறவங்க, குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும் தொந்தரவுகள் இதெல்லாம் நீங்கிறதுக்கு பௌர்ணமி நாளில் நீங்கள் போய் வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைன்னா உங்கள் நட்சத்திரம் வரக்கூடிய மிருகசீரிசம் நட்சத்திர நாளில் போய் இங்கே நீங்கள் வழிபாடு செஞ்சு அர்ச்சனை செஞ்சு அபிஷேகம் செஞ்சுட்டு வரும்போது வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படும். படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கோயிலில் புதன் சனிக்கிழமை நாளில் போய் பெருமாளுக்கு வந்து திருமஞ்சன அபிஷேகம் பண்ணி நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டு வரும்போது வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் நடக்கும். அதே போல் உங்கள் படிப்புக்கேற்ற வேலையும் கிடைக்கும். அப்படிங்கிறனால அவசியம் இந்த கோயிலை மறக்காமல் போய் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. பொதுவாகவே மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு கல்வி அவ்வளோ சாதகமாக இல்லை அப்படிங்கிறனால அவசியம் நீங்கள் இந்த திருவாரூர் மாவட்டம் எண்கண் அப்படின்னு ஊரில் இருக்கக்கூடிய ஆதிநாராயண பெருமாள் கோயிலுக்கு போய் இறைவன் மற்றும் இறைவியை நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றது அப்படிங்கிறது வாழ்க்கையில் மிகுந்த மாற்றங்களை கொடுக்கும். ஸோ நண்பர்கள் மறக்காமல் இதையை யூஸ் பண்ணிக்கங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு ஒரு பொது பலனாகும், பொது தகவலாக இருந்தாலுமே உங்கள் நட்சத்திரத்திற்கு ஒரு அற்புதமான தகவலாக அது இருக்குது. ஸோ அந்த பதிவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய வாழ்க்கையோட இந்த பதிவு உங்களுக்கு ஒத்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை நீங்கள் நண்பர்கள் மற்றும் உறவுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ஆன் பண்ணிக்கங்க. இதுபோல் ஒரு அற்புதமான பதிவில் நாம் மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.